அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் எட்நூற்றி பன்னெண்டு இதிலிருந்து வின்னிங் வரல அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் இன்றைக்கி ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி டபுள்ஸில் வின் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கல நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வர நண்பா. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் நானூற்றி முப்பத்தேழு நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அஞ்சு ஜீரோ தொண்ணூத்தொம்பது. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பது பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொம்பது அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாலு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினாலு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு எழுநூற்றி பதினெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினெட்டு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி தொண்ணூறு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு இரநூத்தி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபது எண்பத்தொம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ எண்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஆறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஆறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஆறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எட்டு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது இரநூத்தி நாற்பத்தொன்று. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அஞ்சு முந்நூற்றி பதினேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ரெண்டு எழுநூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றம்பத்தஞ்சு அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ட்ரிபிள் ஃபைவ் நோட் பண்ணிக்கிறோம். ட்ரிபிள் ஃபைவ். அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ரெண்டு ஜீரோ நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம ஜீரோ நாற்பது நோட் பண்ணிக்கிறோம்.
ஜீரோ நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஏழு இரநூத்தி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி பதினெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது ஐநூற்றி பதினெட்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினெட்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தாறு முந்நூற்றி அறுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி அறுபத்தாறு. ஆறாம் நம்பர் ஏபிசி மூணுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொன்று ஜீரோ நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம ஜீரோ நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தஞ்சு அறுநூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஏழ்நூற்றி பதினேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஏழ்நூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி பதினேழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி அறுபத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொன்று நானூற்றி எழுபத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தொம்போது. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி பதினாலு. இன்றைக்கான ரிசல்ட். நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. நூற்றி பதினாலு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாலு பெருக்கல் நானூற்றி முப்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தெட்டு பதினெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினெட்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படியுள்ள பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். நாலாம் தேதி Suvarna Keralam S K பத்தாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்க பார்க்குறது பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, இன்னும் ஒரு பதினொரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மாதத்தில் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது.
மூணாம் நம்பர் பி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். மூணாம் நம்பர் சி போல் வந்து பதினேழு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலு தாண்டி போயிட்டு இன்னொரு பன்னெண்டு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போல் வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து பதினேழு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து பதினெட்டு நாள் எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் அனுப்பிட்டுருக்குது. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பி போல் வந்து பதினாலு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன் ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போல் வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர், பி போர்டில் ஒன்றாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அதாவது ஒன்று ஒன்று நாலு இன்றைக்கான ரிசல்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏழாவது மாதம் ஜூலை மாதத்தில் தொடர்ந்து ஒரு மூணு நாளாக பார்த்தோம்னா டபுள்ஸ்லேயே கொடுத்துட்டு வராங்க. இப்போ பாருங்கள், நானூற்றி நாற்பத்தொன்று நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்திருக்கு. ஆறுநூற்றி அறுபத்தொன்று ஆறாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. நூற்றி பதினாலு ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. தொடர்ந்து ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு நாளுமே டபுள்ஸில் கொடுத்துட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா போன மாதம் கடைசி ரெண்டாவது நாளில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சிக்ஸ் கொடுத்துருந்தாங்க, ட்ரிபிளில் கொடுத்துருந்தாங்க. இதில் தொடர்ந்து மூணு நாளாக டபுள்ஸ்லேயே கொடுத்துட்டு வராங்க. மறுபடியும் இதே மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் இந்த இதை அதாவது டபுள்ஸில் தான் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மாதிரி இருக்குது. ஏன்னா தொடர்ந்து மூணு நாளாக கொடுத்துட்டாங்க, மறுபடியும் இதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஒன் அதாவது ஒன்றாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரியே வந்திருக்கு. ஒன்றாம் நம்பர் பதினோரு நாள் கழிச்சு இன்றைக்கி ஒன்று கொடுத்துட்டாங்க ஒன்றாம் நம்பர். அடுத்து பார்த்திங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், சரிங்களா, மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், அடுத்தது எட்டாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. ஏன்னா நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் பூஸ்டப் பண்ணி இன்னும் நிறைய வின்னிங் கொடுக்க நான் முயற்சி பண்ணிப்பேன். நீங்கள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், இது நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் நண்பா.